ஹதீஸ் இப்னு மாஜா கிரந்தத்திலே பதிவு செய்யப்படுகிறது. ஸஹீஹான அறிவிப்பாக. எம்மிலே பலர் இந்த ஹதீஸை புதிதாக கேட்கலாம். உள்ளத்திலே பதிய வையுங்கள். எம்முடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கு தேவையான மிக மிக முக்கியமான ஹதீஸ். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லஅலமன்ன அக்வாமன் மின் உம்மதி يأتون يوم القيامة بحسنات أمثال جبال تهامة بيضاء فيجعله الله عز وجل هباء منثورا. يا رب. நாளை மறுமையிலே ஒரு அடியான் வருவான், என்னுடைய சமூகத்திலிருந்து திஹாமுடைய மலைகள் அளவு நன்மைகளை சுமந்து வருவான். ஆனால் அந்த நன்மைகள் எல்லாம் தூசிகளாக பறக்க விடப்படும். லா இலாஹ இல்லல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதரே, அவருடைய தன்மையை சொல்லுங்கள். சொன்னார்கள், அவர்கள் எம்மை சார்ந்தவர்கள் தான், உங்களை சார்ந்தவர்கள் தான். அமா இன்னஹும் இஹ்வானுக்கும் வமின் ஜில்தத்திக்கும் வயഖுதூன மினல் லைலி கமா தஅகுதூன். யா ரப், உங்களை சார்ந்தவர்கள், உங்கள் சகோதரர்கள். எப்படி நீங்கள் இரவு வணக்கத்தை எடுத்துக் கொள்வீர்களோ அது போன்று அவர்களும் எடுத்துக் கொள்வார்கள். தொழுகையாளிகளா? ஆம். தொழுகையாளிகளா? ஆம். அதுவும் எப்படிப்பட்ட தொழுகையாளிகள்? இரவிலே நின்று அல்லாஹ்விற்கு முன்னால் வணங்குவார்கள். இவர்களுடைய அமல்கள் நாளை மறுமையிலே தூசியாக பறக்க விடப்படும். ஏன்? என்ன நஷ்டம்? இரவிலே நின்று அல்லாஹுவை வணங்குகிறான். மக்கள் எல்லாம் உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது இந்த செயலை இவன் செய்தாலும் ஏன் இவனுடைய அமல்கள் அழிக்கப்படுகிறது? வலாக்கின்னஹும் அக்வாமுன் இதா ஹலவு பிமஹாரிமில்லாஹி இன்தஹகூஹா. அந்த கூட்டம் என்ன தெரியுமா? என்ன செய்வார்கள் தெரியுமா? வெளிப்படையான வாழ்க்கையில் அல்லாஹ்வை பயப்படுவார்கள். இங்கே பயப்படுவார்கள், தொழுகையிலே அல்லாஹ்வை பயப்படுவார்கள். பிறரிடத்திலே பேசும் பொழுது அல்லாஹ்வை பயந்தவர் போலவே பேசுவார். அவரை பார்த்தால் அல்லாஹ்வுடைய அச்சம் இருப்பது போன்றே தோன்றும். ஆனால் அவருக்கு தனிமையின் அறை கிடைத்து விட்டால், கதவுகளும் ஜன்னல்களும் அடைக்கப்பட்டு விட்டால், அல்லாஹ் தடுத்த காரியங்களை சர்வ சாதாரணமாக செய்வார். அல்லாஹ் தடுத்த விதிகளை, வரைமுறைகளை மீறுவார், உடைப்பார்.
லா இலாஹ இல்லல்லாஹ். அல்லாஹ் எதையும் பொறுத்துக் கொள்ளுவான். மிகப்பெரிய குற்றம் தனிமையிலே பாவம் செய்வது. அல்லாஹ் பொறுத்துக் கொள்ளவே மாட்டான், அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். ரப்புடைய பார்வைக்கு முன்னால் ஒருவன் அசிங்கத்தை, மானக்கேடான செயல்களை செய்து கொண்டிருக்கும் பொழுது யார் கோபப்பட்டாலும் யார் ரோஷப்பட்டாலும் படவில்லை என்றாலும் ரப்புல் ஆலமீன் ரோஷப்பட்டு விட்டால் அவனுடைய கதை முடிந்தது. ஏன்? ஒரு தாய் இருக்கும் பொழுது, ஒரு தந்தை இருக்கும் பொழுது அது போன்ற மானக்கேடான செயல்களையோ அது போன்ற காட்சிகளையோ பார்க்க மாட்டான். தந்தை இருக்கும் பொழுது பார்க்க மாட்டான், சகோதரன் இருக்கும் பொழுது பார்க்க மாட்டான், உறவினர்கள் இருக்கும் பொழுது பார்க்க மாட்டான், நண்பன் இருக்கும் பொழுது பார்க்க மாட்டான், ஒன்றும் அறியாத ஒரு குழந்தை இருக்கும் பொழுது கூட அதை பார்க்க மாட்டான், செய்ய மாட்டான். ஆனால் மா யகூனு மின் நஜ்வா ஸலாசத்தின் இல்லா ஹுவ ராபிஉஹும் வலா ஹம்சத்தின் இல்லா ஹுவ சாதிசுஹும் வலா அத்னா மின் ذلك வலா அக்ஸர் இல்லா ஹுவ மஅஹும் ஐனமா கானு. மூன்று பேர் இருந்தால் நான்காம் அவராக அல்லாஹ் உங்களோடு இருக்கிறான். நான்கு பேர் இருந்தால் ஐந்தாம் அவராக அல்லாஹ் உங்களோடு இருக்கிறான். குறைவாகவோ கூடுதலாகவோ எவ்வளவு எண்ணிக்கையில் இருந்தாலும் அல்லாஹ் அவர்களோடு தான் இருக்கிறான். ஒரு தாய்க்கு கொடுக்கக்கூடிய வெட்க உணர்வை, ஒரு தந்தைக்கு கொடுக்கக்கூடிய வெட்க உணர்வை, ஒரு குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய வெட்க உணர்வை உங்களை படைத்த ரப்புக்கு நீங்கள் கொடுக்கவில்லை என்றால், நீங்கள் தொழுகையாளிகளாக இருந்தாலும், நீங்கள் நன்மையான அமல்களிலே போட்டி போட்டார்கள், இரவு வணக்கத்தை செய்தாலும் சரி, அந்த அமல்கள் நாளை மறுமையிலே அழிக்கப்பட்டுவிடும். ஏன்? ஏன் ஒருவன் அல்லாஹ் என்னை பார்க்கவில்லை என்று கூறினால் அவன் யார்? யார் அவன்? யார் அவன்? யார் அவன்? காஃபிர். காஃபிர் அவன். ஆனால் தெரியும் அல்லாஹ் என்னை பார்க்கிறான், அவன் சுத்தத்தை தான் விரும்புகிறான், தூய்மையை தான் விரும்புகிறான், மானக்கேடான செயல்களையோ அருவருக்கத்தக்க காரியங்களையோ அவன் விரும்ப மாட்டான் என்று தெரிந்தும் வெளியிலே வேஷம் போட்டுக்கொண்டு வெளிப்படையான வாழ்க்கையில் அல்லாஹ்வை அஞ்சிக் கொண்டு தனிமையில் அல்லாஹ்வுடைய சட்டத்தை எந்த பயமும் இல்லாமல் மீறினால் அல்லாஹ் பொறுத்துக் கொண்டிருக்க மாட்டான். இவனுடைய அமல்களும் நாளை மறுமையிலே தூசியாக பறக்க விடப்படும்.
இலாஹ இல்லல்லாஹ். கண்ணியத்துக்குரியவர்களே, அமல்கள் அளிக்கப்படுவதற்குரிய காரணங்கள் மூன்று. ஒன்று, அடிப்படையில் அந்த அமலிலே குழப்பம் என்றால், குஃபுர் ஷிர்க் அடிப்படையில் கலக்கப்பட்டால், அஸ்திவாரமே அதை கொண்டுதான் அமைக்கப்படுகிறது என்றால் அந்த அமல்கள் அழிக்கப்பட்டுவிடும். இரண்டாவது, ஷரத், நிபந்தனைகள் அடிப்படையில் அந்த அமல்கள் நிறைவேற்றப்படவில்லை என்றால், என்ன நிபந்தனைகள் எல்லாம்? அல் இஹ்லாஸ் வல் இத்திபா, அல்லாஹ்வை மன தூய்மையோடு அவனுக்கு மட்டுமே வணக்க வழிபாடுகளை தூய்மையாக்குவது, அதை அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வழியில் செயல்படுத்துவது. மூன்றாவது தன்மைகள், அந்த செயலுடைய தன்மைகள், அந்த செயலுடைய கூலிகள் பாவங்களை கொண்டு முடிந்தால் அந்த அமல்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழித்து விடுவான். இப்போது எப்படியும் ஈமானை பாதுகாப்பது, இந்த பாவங்கள், இந்த குற்றங்கள், இதிலிருந்து எப்படி எம்மை பாதுகாத்துக் கொள்வது? முதலாவது தஹ்கீகுத் தௌஹீத், தௌஹீதை உண்மைப்படுத்துவது, உறுதிப்படுத்துவது, தூய்மையாக்குவது. கண்ணியத்துக்குரியவர்களே, லா இலாஹ இல்லல்லாஹ் சாதாரண வார்த்தை அல்ல, நாவுகள் உச்சரிக்கக்கூடிய ஒரு சாதாரண வார்த்தை அல்ல அது. அது ஒரு கவுல், வ கவுலுன் வ இஅ்திகாதுன் வ அமலுன், மூன்றும் சேர்ந்தால்தான் அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் அங்கீகரிக்கப்படும். அதை கூற வேண்டும், உறுதி பெற வேண்டும், அதன்படி தன்னுடைய வாழ்க்கையை செயல்படுத்த வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், யார் ஒருவன் லா இலாஹ இல்லல்லாஹுவை அறிந்து அதை கூறி அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை எதிர்நோக்கி வாழ்கிறானோ, இவன் நாளை மறுமையிலே நரக நெருப்பிலே நுழைவதிலிருந்து தடை விதிக்கப்படுகிறான். யாருடைய இறுதி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் என்று அமைந்து விடுகிறதோ அவர் சொர்க்கம் நுழைவார். தஹ்கீகுத் தௌஹீத். இரண்டாவது தஹ்கீகுல் இத்திபா, பின்பற்றுதலிலே உறுதியை மேற்கொள்ளுதல். அல்லாஹ்வை தான் பின்பற்றுவேன், அல்லாஹ்வுடைய தூதரை தான் பின்பற்றுவேன். அவர்கள் வழிகாட்டாத எந்த அமல்களை நோக்கியும் எவ்வளவு கோடி நன்மைகளை எனக்கு கொடுத்தாலும் அது அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதல்ல, அல்லாஹ்வுடைய தூதரும் அல்லாஹ்வும் வழிகாட்டவில்லை என்று தெரிந்தால் அதை விட்டு விலகி குர்ஆன் சுன்னாவுடைய அமல்களில் உறுதியாவது. மூன்றாவது தஹ்கீகுல் இஹ்லாஸ், அல்லாஹ்விற்காக மட்டும்தான் செய்வேன், யாருடைய முகத்தையும் நாடியோ, யாருடைய புகழையும் சம்பாதிப்பதற்காகவோ, யாரிடத்திலும் பிரபலியமாக என் பெயர் மாற்றப்பட வேண்டும் என்பதற்காகவோ எந்த ஒரு கடுகளவு நன்மையை தரக்கூடிய அமலாக இருந்தாலும் செய்ய மாட்டேன் என்று உறுதியை ஏற்பது.
நான்காவது தஜ்தீது தௌபா, தௌபாவை புதுப்பிப்பது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் குற்றங்கள் பாவங்கள் என அல்லாஹ் தடுத்த அத்துணை காரியங்களிலிருந்தும் அல்லாஹுவை நோக்கி திரும்புவது தௌபா. நேற்று பார்த்தோமே, அந்த நிபந்தனைகளோடு அல்லாஹுவை நோக்கி திரும்பி எம்முடைய தௌபாவை ஒவ்வொரு நாளும் புதுப்பித்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்மை பாதுகாப்பான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்முடைய அமல்களை பாதுகாப்பான். அமல்கள் செய்வது முக்கியமல்ல, அந்த அமல்கள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக ஆக வேண்டும். யாருக்கு பயம் இருக்கிறது? யாருக்கு பயம் இருக்கிறது? ஷிர்கை பயப்படுபவர்கள் எம்மிலே எத்துணை பேர்? ரியாவை பயப்படுபவர்கள் எம்மிலே எத்துணை பேர்? சிந்தித்து பாருங்கள். இந்த தனிமையின் பாவத்தை பயப்படுபவர்கள் எம்மிலே எத்துணை பேர்? இன்னல்லதீன யக்ஷௌன ரப்பஹும் பில் கைப். மறைவிலே ரப்பை பயப்படுதல் மிகப்பெரிய நன்மையை தரக்கூடிய செயல். கண்ணியத்துக்குரியவர்களே, ஷிர்கை பயப்படுதல். வஜ்னுப்னி வபனிய அன் அஅபுதல் அஸ்னாம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சிலைகளை தன்னுடைய கரத்தால் உடைத்த அந்த தூதர் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள், யா அல்லாஹ், என்னையும் என்னுடைய குழந்தைகளையும் சிலைகளை வணங்கக்கூடிய வணக்க வழிபாட்டை விட்டு பாதுகாத்து விடு. ஷிர்கை பயப்படுதல். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த காரணங்கள் எல்லாம் நம்முடைய அமல்களில் கலக்கப்பட்டால் அமல்கள் அழித்து நாசமாக்கப்படும். அந்த அமல்கள் நாளை மறுமையிலே தூசிகளாக பறக்க விடப்பட்டு எந்த தராசும் அவனுக்கு நிறுத்தப்படாமல் நரக நெருப்பிலே அவன் நுழைவான். அதனால் நம்முடைய அமல்களை பாதுகாப்போமாக. அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகம் பிரார்த்தனை செய்து எம்முடைய அமல்களை சுத்தமாக்கி தூய்மையான முறையில் தூய்மையான உள்ளத்தோடு சுத்தமான உள்ளத்தோடு அந்த ரப்பை சந்திப்பதற்கு ஒவ்வொரு நிமிடமும் எம்முடைய வாழ்க்கையை நாம் தயாராக்குவோமாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமக்கு அதற்கு உதவி செய்வான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்த இந்த சிறிய நாட்களில் அல்லாஹ் உங்களிடத்திலே நல்ல விஷயங்களை எனக்கும் உங்களுக்கும் பகிர்ந்து கொள்வதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்தான். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவர்களுக்கும் இதற்கான ஒத்துழைப்பையும் இதற்கான முயற்சியையும் எந்த உருவத்தில் எந்த வகையில் கொடுத்திருந்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களின் கூலியாக நாளை மறுமையுடைய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அல்லாஹ் ஆக்குவானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் அருள் செய்து எப்படி எம்மை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய நாட்டத்தால் அவனுடைய அருளால் இந்நாட்டிலே இந்த அல்லாஹுடைய இல்லத்திலே இது போன்ற இடங்களிலே எம்மை ஒன்று கூட்டினானோ அதே போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையிலே அவனுடைய நாட்டத்தால் அவனுடைய அருளால் எம்மை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தில் அல்லாஹ் ஒன்று கூட்டுவானாக. அதிலும் குறிப்பாக அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடும் அவர்களுடைய தோழர்களோடும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் உலக முஸ்லிம்களையும் ஒன்று கூட்டுவானாக. இன்னி உஹிப்புக்கும் ஃபில்லாஹ். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வலக்கும். ஸலாமு.